நீ அழிய போகிறாய் என்று உன்னை பற்றி நான் கருதுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் தைரியமாக ரொம்ப துணிச்சலாக அவன் அவையில போய் பேசினார்கள் என்று இந்த இடத்துல சொல்கிறது. வேற ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டும்போது 23வது அத்தியாயத்துல 45, 46, 47, 48, 49 ஆகிய 5 வசனங்கள்ல அல்லாஹ் சொல்லும் பொழுது அதுல வந்து சும்மா அர்சல்னா மூசா வ அகாஹு ஹாரூன பி ஆயாத்தினா வ சுல்தானின் முபீன், மூசாவையும் அவருடைய சகோதரர் ஹாரூனையும் தெளிவான சான்றுகளோடும் அற்புதங்களோடும் அனுப்பி வைத்தோம். இதா ஃபிரௌனோ மலைஹி, ஃபிரௌனிடத்திலையும் அவருடைய பிரமுகரிடத்தை அனுப்பினோம். ஃபஸ்தக்பரு, அகந்தை கொண்டார்கள். தெரிஞ்சுக்கிட்டு தான் மறுத்தாங்கிறான். இது அற்புதம், இது மந்திரம் இல்லை, நல்லா தெரியுது. இருந்தாலும் இவர் தலைவர் ஆயிடுவார், இவன் கீழே போயிடுவான். இவரை ஏத்துக்கிட்டா இவன் கீழே அவர் மேலே வந்துருவாரு. அதனால அகந்தை கொண்டார்கள். கானு கௌமின் ஆலீன், அவர்கள் வந்து ரொம்ப ஒரு அகந்தை கொள்ளக்கூடிய சமுதாயமாகவே இருந்தார்கள். ஃபகாலு அனூமினு லி பஷரைனி மிஸ்லினா வ கௌமுஹுமா லனா ஆபிதூன், நம்மள மாதிரி ரெண்டு மனிதர்கள், இந்த ஆட்களுடைய சமுதாயம் வேற நமக்கு அடிமைகளா இருக்கிறார்கள். இந்த இஸ்ரவேலர்கள்லாம், இந்த மூசா ஹாரூன்ங்கிறவங்க ரெண்டு பேரும் சாதாரண மனிதர்கள். இவருடைய சமுதாயம் இருக்காங்க இஸ்ரவேல் கூட்டம், அவங்க வந்து நமக்கு அடிமைகளா இருக்கிறார்கள். நமக்கு அடிமைகளா இருக்கிற ஆட்களை சேர்ந்த ரெண்டு பேருக்கு நம்ம கட்டுப்படணுமா? அவங்கள போய் நாம நம்புறதா? நீ என்ன இனத்துக்கார, நாங்க என்ன ஜாதி, நீ என்ன ஜாதி, நாங்க எவ்வளவு உயர்ந்த ஆட்சி பண்ணக்கூடிய ஆளும் வர்க்கம் நாங்க, நீ வந்து அடக்குமுறைக்கு ஆளாக்கணும் அடிமை வர்க்கம். அடிமை வர்க்கத்துல பிறந்த ரெண்டு பேரும் நாங்க ஏத்துக்கணுமான்னு கேட்கலாம். பாயிண்ட் என்ன தெரியுமா? உன்னை அல்ல அனுப்புனானா இல்லையாங்கிறது பாயிண்ட் கிடையாது. நீ யாரு, நான் யாருங்களாம். நான் யாரு, நான் ஆள்க வர்க்கம், நீ யாரு? உன் ஆளுக்கு அப்புறம் என்கிட்ட அடிமையா இருக்கிறாங்க. அப்ப உன் ஆளுக்கு அப்புறம் எனக்கு அடிமையா இருக்கக்கூடிய நேரத்துல வந்து நாங்க உன்னை ஏத்துக்கிறோமா அப்படின்னு கேட்கலாம். இப்ப கதபூகுமா, ரெண்டு பேரும் ஏற்க மறுத்து விட்டார்கள் சொல்லி இந்த தொடர்ல வந்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து இன்னும் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய பிரச்சாரத்தை நீங்க பாக்குறதா இருந்தா 26வது அத்தியாயத்துல 10ல இருந்து 38 வரைக்கும் சின்ன சின்ன அத்தியாயமா இருக்கும். 10ல இருந்து 38 வரைக்கும் பாத்தீங்கன்னா மூசா அலைஹிஸ்ஸலாத்து அந்த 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 தூர்சினா மலையில பேசுனதுல இருந்து ஃபிரௌன்ட்ட போய் பிரச்சாரம் பண்ற வரைக்கும், இந்த மந்திரவாதிகள் ஒன்று சேர்க்கிற வரைக்கும் வரிசையா அல்லாஹ் சொல்லிக்கிட்டு இருக்கான். எப்படி சொல்றான்? ஓ இதுநாதா ரப்புக மூசா அனேத்தில் கௌமல் ஸாலிமீன், உமது இறைவன் மூசாவை அழைத்து சொன்னான், அநியாயக்கார கூட்டத்திடம் செல், அநியாயம் செய்கிற கூட்டத்திடத்துல செல்லுங்கள். அவங்க ஃபிரௌனுடைய கூட்டத்தாரிடம் செல் என்று அல்லாஹ் வந்து கட்டளையிட்டான். கால ரப்பி இன்னி அகாபு அன் யுகஸிபூன், யா அல்லாஹ் அவங்க என்னை நிராகரிச்சிருவாங்கன்னு நான் பயப்படுறேன். அவர் சொல்றாரு, எனக்கு வந்து சத்ரி, என்னுடைய உள்ளங்கள் வேற சுருங்கி போயிருது. ஒலா எந்தலுக்குள் இசானி, என் நாவு வந்து நாக்கு நடக்காதுமாங்க அரபில, நாக்கு எழாதுன்னு சொல்லுவோம் Tamil ல. என்னுடைய நாக்கு வந்து எழுவதில்லை. பார்சிலா ஹாரூன், எனவே ஹாரூனை தூதராக்கி அனுப்பு அப்படின்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. உலகம் அழகிய தன்புன் அகாபம் எத்தனும், ஏற்கனவே என் மீது ஒரு கொலை குற்றம் இருக்கிறது, என்னை அவர்கள் கொன்று விடுவார்கள் என்று வேறு நான் பயப்படுகிறேன் அப்படின்ன உடனே அல்லாஹ் சொன்ன, கல்லா, கிடையாது, கொல்ல முடியாது. ஃபதுஹபா, செல்லுங்கள், ஆயாத்தினா, என்னுடைய அற்புதங்களோடு செல்லுங்கள், இன்னா மஅக்கும் முஸ்தமியூன், உங்களோடு சேர்ந்து நாம் செவி எடுத்துக் கொண்டிருக்கிறோம். நீங்க போய் பேசுறீங்களே, நீங்க மட்டும் பேச நினைக்காதீங்க, நீங்க ரெண்டு பேரும் போய் பேசுறதையும் அவன் சொல்ற மறுமொழியையும் நான் கேட்டுட்டே இருப்பேன், உங்க கிட்ட உட்கார்ந்து நான் கேட்டுட்டு இருக்க போறேன் அப்படிங்கிறான். ஃபஅத்தியா ஃபிரௌன, ஃபிரௌனிடத்துல செல்லுங்கள், ஃபகூலா இன்னா ரசூல் ரப்பில் ஆலமீன், நாங்கள் அகிலத்தாருடைய ரப்புடைய தூதராக வந்திருக்கிறோம் என்று ரெண்டு பேரும் சொல்லுங்கள். அன் அர்சில் மஅனா பனி இஸ்ராயீல், இஸ்ரவேல் மக்களை எங்களோடு நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும், அதுக்காகத்தான் வந்திருக்கிறோம் என்று சொன்ன உடனே அவன் என்ன சொல்றான் தெரியுமா? பதில், நீ தூதர்னா என்னப்பா அதெல்லாம் கேட்கல. முதல் சொன்னா நீ அடிமை நான் எஜமான்னு சொன்னான், நீ தாழ்ந்த ஜாதி நான் உசந்த ஜாதின்னா. இப்ப என்ன சொல்றான் அந்த வசனத்துல, அலம் ரப்பிக்க ஃபீனா வலீதா, நீ சின்ன பிள்ளையா இருக்கும் போது உன்னை நாம் எடுத்து வளர்க்கவில்லையா? லபிஸ்த ஃபீனா மின் உமரிக்க சினீன், உன்னுடைய பல வாழ்நாளில் பல வருடங்களை எம்மிடத்திலே கழிக்கவில்லையா? என்ன எடுத்து வளர்த்தவன், எத்தனை வருஷம் சோறு போட்டேன், ஏன் உப்ப தின்னுட்டு என்ன எதிர்க்க இப்ப கேட்கறாங்கல்ல. நீங்க வந்து உங்க தாப்பனாட்ட சத்தியத்தை சொன்னா நான் போட்டு சோத்தை தின்னுட்டு என்ன ஏற்று சொல்றியான்னு கேட்கிறாரு. அவர் தவறான கொள்கையில் இருக்கிறாரு. தகப்பனாருக்கு போய் நீங்க உண்மையை சொல்றீங்க. அவர் என்ன கேட்கிறாரு? நான் தூக்கி வளர்த்த புள்ள எனக்கு நீ வந்து சொல்றதா அப்படின்னு கேட்கிறாரு. அல்ல யாராவது ஒரு ஆள் நமக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணியிருப்பாரு, அவருக்கு போய் நம்ம சத்தியத்தை சொல்லிட்டு வரீங்க, நான் சோறு போட்டு நீ எனக்கு சொல்றியா கேட்கறாங்களா இல்லையா? இது பிறவுனுக்கு புத்தி. இது இப்படி கேட்கிற யாரும் புத்தி இல்லை, நல்லவன் புத்தி இல்லை. இப்படி யாரு கேட்டாலும், தாப்பன் கேட்டாலும் சரி, யாரு கேட்டாலும் சரி, இதான் பிறவுடைய தன்மை இது. அவன் என்ன சொல்றான்னு கேட்டா, ஒரு அபிஸ்தீனா மின் உமரிக்க சினீன், உங்களுடைய வாழ்நாளில் பல வருடங்களை உங்களோடு நீங்கள் வந்து கழிக்கவில்லையா? அதோட அவன் சொல்லல, ஃபஅல்த ஃபஅலத்த கல்லத்தி ஃபஅல்த அப்படிங்கிறாரு. அப்ப ஏற்கனவே என்னென்ன செஞ்சீங்கன்னு எங்களுக்கு தெரியாதோ, செய்ய வேண்டிய வேலையை வேற செஞ்சீரு, எங்கள்கிட்ட வளர்ந்தீரு, செய்ய வேண்டிய வேலையை வேற செஞ்சீரு என்றெல்லாம் வரிசையா அவன் சொல்லி காட்டுறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணாங்க தெரியுமா? இதெல்லாம் சுட்டி காட்டின உடனே ஃபஅல்துஹா இதன் வ அன மினல் லாலீன், நான் செஞ்சேன். என்ன சொல்லி காட்டுறான்னா, ஒரு ஆள் சுத்தி விட்டு ஓடினார்ல, ஒரு ஆளை குத்தி விட்டு ஆளை காலி பண்ணிட்டு ஓட்ட முடிச்சார் மூசா அலைஹிஸ்ஸலாம். அதை சுட்டி காட்டினா, நான் சின்ன பிள்ளையா இருந்து வளர்த்தேன், என் வீட்டுல சோறு திண்டேன், அது போல செய்ய வேண்டிய வேலையை வேற செஞ்சுட்டு ஓடி போயிட்டேன். செய்ய வேண்டிய வேலை கொலையை சொல்றாரு, கொலை செஞ்சுட்டு ஓடி போயிட்டு இருந்தவொடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லல. பால்துஹா இதன் வானமினல் வாலின், நான் வழிகட்டவனாக இருக்கும்போது அதை செய்தேன், நான் வழிதவறியவனாக இருக்கும் பொழுது செய்தேன். வரத்து நிற்கும், உங்களை விட்டு நான் ஓடினேன். லம்மா ஹிப்துக்கும், உங்களுக்கு பயந்து உங்களை விட்டு ஓடினேன். ஃபவஹபலி ரப்பி ஹுக்மா, என் இறைவன் எனக்கு வந்து ஞானத்தை தந்து வஜஅலனி மினல் முர்சலீன், என்னை ரசூல்மார்களில் ஒருவனாக தூதர்களில் ஒருவனாக அல்லாஹ் ஆக்கிவிட்டான். நான் செஞ்சது வாஸ்தவம், நான் வழிகட்ட நிலையில் அதை செய்து விட்டேன். இப்ப ஏன்டா அதை சொல்லி காட்டுற? இதுவும் இன்னைக்கு நீங்க சந்திக்கலாம். நீங்க சத்தியத்தை சொல்ல போனீங்கன்னு சொன்னா என்ன செய்வாங்க? பழைய கதையை கிளறுவாங்க. யாருடைய பழைய கதை ஒழுங்கா இருக்கு? எனக்கு இருக்குமா, உங்களுக்கு இருக்குமா, யாருக்கு இருக்கு? எல்லாம் நம்ம எல்லாம் சேர்ந்து செஞ்ச தப்பதான் நம்ம கண்டிச்சுட்டு இருக்கிறோம். நம்ம போவாத தர்காவா, நம்ம செய்யாத தாயத்து தட்டா, நம்ம எல்லாம் நம்ம பண்ணணும். எதுகளெல்லாம் நம்ம இன்னைக்கு கூடாதுன்னு சொல்றோமோ அவையெல்லாம் நாம் செய்த காரியங்கள் தான். அப்ப நாம் செய்த காரியங்களை எல்லாம் சொல்லி திரும்பும் பொழுது திரும்ப விட மாட்டாங்க. என்ன செய்வாங்க தெரியுமா? தெரியாதா நேற்று நம்ம ரெண்டு பேரும் தானே போய் சினிமாவுக்கு போனோம், நம்ம ரெண்டு பேரும் அங்க போனோம், அவன் போயிருப்போம், அதுக்கு என்ன போனா என்ன, நான் சொன்ன பிறகு போனா தவறு இல்லைன்னு நினைச்சு போனோம், சரி நினைச்சுக்கிட்டு போனோம், அல்லாவுடைய அச்சம் இல்லாம போனோம், மார்க்கத்தை பத்தி அறிவு இல்லாம போனோம். அறிவு வந்த பிறகு திரும்பும் போது ஏன்டா அதை கேட்கறீங்கன்னு கேட்கணும். இப்படி கேட்கறது பிறகு வேலை. எப்படி கேட்கறது? சத்தியத்தை போய் சொன்னார்னு சொன்னா நீ கொலை பண்ணியா இல்ல, அம்மா கொலை பண்ண என்ன பண்ணுன தப்புதான், அது திரும்பிட்டேன், அதுக்கு என்ன பண்ண சொல்ற? இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, சால்புகா அனமினல் வாலின், நான் வழிகட்டவன வலாலத்துல இருக்கும்போது நான் செஞ்சாத அதையே இப்ப சுட்டி காட்டிட்டு இருக்கிற என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள் என்பதை இந்த வசனத்தில் நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த விமர்சனம் இன்னைக்கு நீங்க பார்க்கலாம். பழைய கதையை சொல்லி காட்டுறது யாருக்கு பழைய கதையை பார்த்தால் நபிமார்களை தவிர பாக்கி யாருடைய பழைய கதை நல்லா இருக்காது. சஹாபாக்கள் கூட பழைய கதை நல்லாவா இருக்கும்? நம்ம எல்லாம் இந்த தப்பு அதிகமா செஞ்சாலும் சஹாபாக்கள் Islam த்துக்கு வர்றதுக்கு முந்தி, Islam த்துக்கு வர்ற முந்தி ஒரு உமர் ரலியல்லாஹு செஞ்ச அளவுக்கு தப்பா நம்ம பண்ணிருப்போம், பண்ணிருக்க மாட்டோம். அவர் பண்ண கொலை என்ன என்னென்னமோ பண்ணிருப்பாரு. பிந்தி வந்துட்ட பிறகு பேசக்கூடாது. அதாவது Islam த்தை ஏற்பதற்கு முன்னாடி எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா நபிமார்கள் வந்து அந்த அல்லாஹ் வந்து அப்படி பாதுகாத்துட்டு வருவான். அந்த கேரக்டர் சுத்தமா இருந்தா தான் இறை தூதர் வந்து ஏத்துக்குவாங்கிறதுக்காக வேண்டி அதையே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்லையா? பக்கத்துல லபிஸ்து ஃபீக்கும் உம்ரன் மின் கப்லிஹி, ஏன்பா இதுக்கு முந்தி எத்தனை வருஷம் உங்களோட வாழ்ந்திருக்கிறேன், அதையாச்சும் செஞ்சு பாருங்கப்பா, நான் என்னுடைய கேரக்டர் என்னன்னு உனக்கு தெரியுமா இல்லையா? நான் போய் சொல்லியிருக்கேனா, ஏமாத்திருக்கேனா, நல்லா கேரக்டர் சொல்றான். அது இறை தூதர்களுக்கு தான் அந்த பழைய காலத்தை இதை பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்களே தவிர பாக்கி யாருக்கும் அது சொல்லுவாங்க, ரிஷி மூலம் பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்க. நதி மூலமும் பார்க்க கூடாது, ரிஷி மூலமும் பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. ரிஷி நதி மூலம் தான் என்ன? இப்ப நதி வருது, பேசாம குளிச்சுட்டு போயிடணும். எங்க இருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா பன்றி பலாயி சாக்கடை எல்லாத்தையும் குளிச்சு தான் வரும். அதை பத்தி பாத்தீங்கன்னா குளிக்க ஆத்துல தண்ணி ஓடுதா, இறங்கணுமா குளிச்சமான்னு போயிட்டு இருக்கணுமே தவிர அதுக்கு போய் மூலம் என்னன்னு விசாரிக்க கூடாதான். அதே மாதிரி ரிஷி மூலமும் பார்க்க கூடாதுங்கிறான். ரிஷின்னு மகான் வந்துட்டாரா மூலம் பார்த்துட்டு இருக்காரு, இப்ப மகானா இருக்கான்னு பாரு. இது Tamil பழமொழியில உள்ளது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான் பார்க்க சொன்னாங்க, என் மூலத்தை போய் பாடுறான்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான் நான் இப்போ உள்ளது.